அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு கேள்வி ஒரு farmer அமைச்சிருந்தார். அவர் பேர் முத்துசாமண்டி, கம்பத்திலிருந்து.
ஐயா வணக்கங்கய்யா. நம்ம கம்பெனி இது phytocil spraying grade, don plus இந்த மாதிரி பயிர் வளர்ச்சி ஊக்கிகளை நம்ம பயிர்களுக்கு ரசாயன பூச்சி மருந்து, இந்த பூஞ்சான மருந்துகளோட கலந்து தெளிக்கலாங்களா? அதனால் பயிருக்கு எதுவும் பாதிப்பு உண்டாகுமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கலந்து தெளிக்கலாங்க. அதாவது நம்மளோட இந்த மருந்துகள் மாத்திரம் கிடையாது, மற்ற green_plus, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ferticem, அடுத்து biofert liquid, அடுத்து பார்த்தீங்கன்னா emerald, இந்த மாதிரி பல பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் மற்றும் பயோஸ்டிமுலன்ட் சொல்லுவோம். அந்த மாதிரி ஸ்டிமுலன்ட் பண்ணக்கூடிய அனைத்து spraying கிரேடையும் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா மருந்துகளோடையும் கலந்து தெளிக்கலாங்க. இப்போது நம்ம மருந்து கலந்து தெளிக்கும் போது கவனிக்க வேண்டியவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை எப்பயுமே கவனத்தில் வச்சுக்கணும். ஒன்று, ஸ்ப்ரேயரில் நம்ம மருந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி பாதி ஸ்ப்ரேயர் வந்து தண்ணியால் நிரப்பப்பட்டிருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா மருந்தை நீங்கள் டைரெக்டாக ஸ்ப்ரேயரில் ஊற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஊற்றுற மருந்து டியூப்பில் போய் நின்றுடும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒன்று ரிசல்ட் வராது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கெமிக்கலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மருந்து ஃபஸ்ட் அடிக்கிறீங்களே ஒரு ஏரியா, அந்த ஏரியா கருகிடும். ஏன்னா இது நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அதை ஃபஸ்ட்டில் கவனத்தில் நம்ம வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த மருந்துகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் கெமிக்கலாக இருந்தாலும் சரி, ஆர்கானிக் மருந்தாக இருந்தாலும் சரி, பயோநேச்சரோட மருந்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒவ்வொரு இப்போ ஒரு அஞ்சு மருந்து நீங்கள் கலந்து அடிக்க போகிறீங்க, ஒரு ஃபங்கிசைடு, ஒரு பூச்சி மருந்து, ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டானிக்கு, அந்த மாதிரி கலக்குறீங்க அப்படின்னா தனித்தனி பக்கெட்டாக இருக்கணும். இப்போ ஒரு இருபது டேங்க் நீங்கள் மருந்து அடிக்கணும் அப்படின்னா எவ்வளோ அளவுன்னு உங்களுக்கு தெரியும். இருபது டம்ளர் தண்ணி இல்லைன்னா இருபது மக்கு தண்ணி நீங்கள் ஒரு பக்கெட்டில் ஊற்றி அதில் அந்த மருந்தை கலந்துக்கலாம். ஒவ்வொன்றும் தனித்தனியாக கலந்து தான் நீங்கள் பாதி நிரம்பின ஸ்ப்ரேயரில் இதில் ஒரு மக்கு அதில் ஒரு மக்குன்னு தனித்தனியாக ஊற்றி ஒன்றா கலந்துக்கலாம், தவறு கிடையாது.
ஒரு நிமிஷம் கா காட்டுங்க, பேர் காட்டுங்க. ஓ, கரெக்ட். ரைட்டாக நீங்கள் மேலே மேலே மேலே.
தண்ணியில் கலந்த பின்னாடி மருந்துகளை கலக்கும் போது எந்த ரியாக்ஷனும் ஆகாது. இல்லை நான் வந்து ஒரே பக்கெட்டில் ஃபஸ்ட்டு ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட் போடுறேன், ஒரு பூச்சி மருந்து போடுறேன், ஒரு ஃபங்கிசைடு போடுறேன், நம்ம phytocil போடுறேன், don_plus போடுறோம் அப்படின்னீங்கன்னா தயிர் மாதிரி ஆயிரும். அப்போது திரிஞ்சு போய் இப்போ ஒரு பால் திரிஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிரும். அதனோட முழுமையான எஃபெக்ட் கிடைக்காது ஒன்று. அடுத்து ஸ்ப்ரேயரில் அடைக்கும். இந்த மாதிரி கரெக்டாக நம்ம வந்துட்டு தனித்தனியாக கலந்து ஒன்றா ஊற்றி தெளிக்கும் போது உங்களுக்கு ஒரு முழுமையான ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது நம்ம செ பண்ணுற செலவு வீணாகாது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பாதி நிரப்பின ஸ்ப்ரேயரில் நம்ம மீதியை வந்து இந்த மருந்தை ஊற்றிட்டு மீதிக்கு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு குச்சி வச்சு கலக்கி விடலாம். அப்படி விடும்போது ஒரே சீராக வந்து கலந்துருக்கும். அப்போ ரிசல்ட்டுங்கிறது ரொம்ப அருமையாக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமானது, நிறைய பேர் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது மேலே தூக்கி அடிப்போம். இப்போ உதாரணத்துக்கு கடலைக்கு அடிக்கும் போது மேலே தூக்கி அடிக்கக்கூடாது, கீழே தாழ்த்தி அடிக்கணும். ஒரு நம்ம ஹைட்டுக்கு ஒரு செடி இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே தூக்கி அடிக்கலாம், தப்பு கிடையாது. அது மாதிரி காற்று நிறைய அடிக்கக்கூடிய நேரங்களில் மருந்து அடிப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஆடி மாதம் இப்போ காற்று அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இப்போ எந்த மாதிரி பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் கொஞ்சம் காற்று குறைவாக இருக்கலாம். இல்லை எர்லி மார்னிங், அதாவது ஒரு ஆறு ஆறரைக்கெலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காற்று குறைவாக இருக்கலாம். அந்த நேரங்களில் நீங்கள் மருந்து அடிக்கலாம். ஒரு ரெண்டு அடி பயிர், ஒன்றரை அடி பயிர், அரை அடி பயிர் அப்படின்னா அதில் எல் பெண்டுன்னு ஒன்று கிடைக்கும். அதாவது பவர் ஸ்ப்ரேயருக்கு நான் சொல்கிறேன், எல் பெண்டுன்னு ஒன்று கிடைக்கும். அதை வாங்கி எல் பெண்டு போட்டு ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு கீழே நல்லா வந்துட்டு போய் மருந்து படுங்க. உங்களுக்கு இது மாதிரி வர சந்தேகங்களை மற்ற ஃபார்மரும் எங்களோட பகிர்ந்து கொள்ளும்போது அதுக்கான தெளிவான விளக்கங்களை தர்றதுக்கு நாங்கள் முற்படுவோம். நன்றி நண்பர்களே.